அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டெய்லி டென் கொஸ்டின்ஸ் வந்து வீடியோ போட போகிறதா நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அப்படின்னு அடிப்படையில் ஜிகே வந்து ஒரு நாளைக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து போட போகிறதா சொல்லியிருந்தோங்க. அதில் நம்ம வெற்றிகரமான பண்ணிட்டோம். இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணி நம்ம முதல்ல சயின்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ சயின்ஸ் ஏற்கனவே சொன்ன போல சயின்ஸில் பத்து கேள்விகள், ஜியாகிரஃபியில் பத்து கேள்விகள், அப்புறம் இருக்கக்கூடிய அந்த மற்றதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது இருபது கேள்விகளாக நம்ம பார்க்க போகிறதா சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ இருபது இருபது கேள்விகளாக பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அறுபது கேள்விகளும், இது பத்து பத்து கே எண்பது கேள்விகளும், இது பத்து பத்து கேள்விகளும் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கேள்விகளாக வந்து அமைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துருந்தோங்க. சரிங்களா? ஸோ அதுதான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அதுவும் நம்ம சேனலுக்காரன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு பெல் பண்ணி கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ சொல்லுமா உங்களுக்கு ஒன்று வந்துட்டு இருக்கும். ஸோ நம்ம மார்னிங் ஐந்து மணிக்கு தமிழ் லைவ் டெஸ்ட் போயிட்டு இருக்குங்க. ஸோ திருக்குறள் தான் அதில் பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு அதிகாரமும் ஒரு ஒரு நாளும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஈவினிங் நைன் தேர்ட்டிக்கு ஜிஎஸ் போயிட்டு இருக்கு. அதில் டென்த்து ஜியாகிரபி தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இன்னைக்கு நம்ம அந்த டென் கொஸ்டின்ஸ்ல வந்து பார்த்தோம்னா பொது அறிவியல்ல வேதியியல் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். என்ன ரீசன் அப்படின்னா, ஸோ நம்மளுக்கு ஃபைவ் மார்க் அப்படின்னு தான் வந்து சயின்ஸை பொறுத்து கொடுத்ததால ஸோ நம்ம கெமிஸ்ட்ரியும் பயாலஜியை மட்டும் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். பிசிக்ஸ்ல செலக்டடா சில விஷயங்கள் மட்டும் உங்களுக்கு கொடுக்க போறாங்க. நீங்க அதை மட்டும் பிசிக்ஸ்ல பாத்துங்க. ஸோ கெமிஸ்ட்ரியும் பயாலஜியை மட்டும் நம்ம என்ன பண்ண போறோம், ஸோ பார்க்க போறோம். நீங்க கெமிஸ்ட்ரி அண்ட் பயாலஜியை பொறுத்தவரை நீங்க படிச்சுட்டு நீங்க இதை டெஸ்ட்டை அட்டன் பண்ணாலும் ஓகே தான், இல்லை படிக்காம டெஸ்ட்டை அட்டன் பண்ணாலும் ஓகே தான். இதை நீங்க நோட் பண்ணி வச்சீங்கனாலும் இன்னும் சூப்பருங்க. கண்டிப்பா நீங்க சயின்ஸை தனியாக படிக்க தேவையில்லைங்க. இந்த டென் கொஸ்டின்ஸை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். சயின்ஸ்ல இருந்து இதுல இருந்து வரக்கூடிய கொஸ்டின்ஸை நீங்க வந்து அட்டன் பண்ணிடலாம். கண்டிப்பா நான் அடிச்சு சொல்ல முடியும். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சரி ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஒரு டெஸ்ட் போல நீங்க அட்டன் பண்ணுங்க. உங்களோட மார்க் எவ்வளவு அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மார்க் சொல்லனாலும் நீங்க எந்த அளவுக்கு வந்து இதா இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க இதில் நம்ம இந்த ஒரு நாலு ஆப்ஷனுக்கும் வந்து நம்ம சில எக்ஸ்பிளனேஷன் கொடுப்போம். அந்த எக்ஸ்பிளனேஷன்ல நல்லா நீங்க வந்து புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இதுவரை நமக்கு கிடைத்துள்ள இயற்கை தனிமங்களின் எண்ணிக்கை யாது? இதுவரை நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த இயற்கை தனிமங்களோட எண்ணிக்கை யாது? ஓகே, உங்களுக்கு கொஞ்சம் டைம் தரேன். அதுக்குள்ள நீங்க என்ன பண்ணலாம், ஆன்சர் எடுத்துடலாம். ஸோ நீங்கள் ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க அப்படின்னா நான் என்ன பண்ண போறேன், ஆன்சர் சொல்ல போறேன். ஓகேங்களா? சரி, இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. இதுக்கான ஆன்சரை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டுங்க. ஓகேங்களா? ஸோ பி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ புக்கை பொறுத்தவரை நம்மளுக்கு நைன்டி டூ தான் வந்து கொடுத்துருக்காங்க. புக்கை பொறுத்தவரை நம்மளுக்கு நைன்டி டூ தான் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்றதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஏன் சார் தொண்ணூத்தி ரெண்டுன்னு சொன்னீங்க? ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, நம்மளுக்கு கிடைத்துள்ள தனிமங்கள் எண்ணிக்கை சொல்லிட்டு நூத்தி பதினெட்டு தான் வந்து நிறைய பேர் வந்து ஏ ஆப்ஷன் வச்சதால அங்கே போயிருப்பீங்க. இதுவரை கண்டறியப்பட்டுள்ள தனிமங்கள், நமக்கு கிடைத்துள்ள தனிமங்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா நூத்தி பதினெட்டு கரெக்ட் தாங்க. ஆனா அங்க நான் ஒரு வீடு வச்சிருக்கேன், இயற்கை தனிமங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர்டு வச்சிருக்கேன். ஓகேங்களா? ஏன்னா மொத்தமா கண்டறியப்பட்ட நூத்தி பதினெட்டு தனிமங்களில் தொண்ணூத்தி ரெண்டு தனிமங்கள் இயற்கையில் கிடைக்கக்கூடியவை. தொண்ணூத்தி ரெண்டு தனிமங்கள் வந்து இயற்கையில் கிடைக்கக்கூடியவை. ஸோ மீதி இருக்கக்கூடிய அந்த பதினாறு பதினேழு தனிமங்கள் வந்து சரி, மீதி இருக்கக்கூடிய அந்த இருபதுக்கு மேற்பட்ட தனிமங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வகத்தில் தயாரிக்கப்படக்கூடிய இருபத்தாறு தனிமங்கள் வந்து என்ன பண்றாங்க, ஆய்வகத்துல வந்து தயாரிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது என்ன சார் ஒரு எழுபத்தி ரெண்டு ஆப்ஷன் வச்சிருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நூத்தி பதினெட்டு தனிமம்னு சொன்னேன். அதுல தொண்ணூத்தி ரெண்டு இயற்கையிலையும் இருபத்தி ஆறு செயற்கையாகவும் ஆய்வகத்துல தயாரிக்கப்படுதுன்னு பார்த்தோம். இந்த தொண்ணூத்தி ரெண்டு இயற்கையில கிடைக்குது இல்லையா, அதுல எழுபத்தி ரெண்டு வந்து உலோகங்கள். ஓகேங்களா? தொண்ணூத்தி ரெண்டுல எழுபத்தி ரெண்டு வந்து என்னவா இருக்குங்க, உலோகங்களா வந்து இருக்குங்க. ஓகேங்களா? தொண்ணூத்தி ரெண்டுல எழுபத்தி ரெண்டு உலோகங்களா இருக்கு. அப்ப மத்த இருபதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினாறு அல்லது பதினேழு வந்து பாத்தீங்கன்னா என்னவா இருக்குங்க, அலோகங்களா இருக்கு. மீதி வந்து உலோக போலிகளா இருக்கு. ஓகேங்களா? சோ பதினாலா நீங்க நல்லா ஞாபகம் வச்சுங்க. மொத்தம் நம்மளுக்கு கண்டறியப்பட்டது நூத்தி பதினெட்டு, அதுல தொண்ணூத்தி ரெண்டு இயற்கையில கிடைக்குது, இருபத்தாறு ஆய்வகத்துல தயாரிக்கிறாங்க. தொண்ணூத்தி ரெண்டு இயற்கையில கிடைக்கிறதுல எழுபத்தி ரெண்டு வந்து உலோகங்களா காணப்படுது. ஓகேங்களா? சூப்பர். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கு கிளியரா இருக்கும். அடுத்த செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. முதல் முதலில் தனிமங்களை உலோகம் அலோகம் என பிரித்தவர் யார்? ஸோ தனிமங்களை பொறுத்தவரையிலும் நம்ம தனிமங்களை வந்து எப்படி கிடைக்குது, எத்தனை தனிமங்கள் கிடைச்சிருக்குன்னு நம்ம வந்து பார்த்தோம். தனிமங்களை பொறுத்தவரை மூன்று வகையாக வகைப்படுத்துவாங்க. உலோகம், அலோகம், உலோக போலிகள் அப்படின்னு மூன்று வகையாக வகைப்படுத்துவாங்க. ஓகேங்களா? அப்ப அந்த தனிமங்களை முத முதல்ல உலோகம் அலோகம் என வகைப்படுத்தியவர் யார் அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ என்ன நீங்க ஆன்சர் வந்து கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ தெரியலனாலும் பரவாயில்ல, அப்படி தெரிஞ்சுக்கங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா லாவாய்சியர். ஓகேங்களா? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது ஒன் செவன் எயிட் நைன் என்ன பண்ணியிருப்பார், தனிமங்களை உலோகங்கள் அலோகங்கள் சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாருங்க, தெளிவா வகைப்படுத்தியிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் லவாய்சியர் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்று. ஓகேங்களா? ஸோ இது நீங்க நல்லா ஞாபகம் வச்சுங்க. பெர்சிலியஸ், ஜான் ஜேக்கப் பெர்சிலியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் தான் தனிமங்களை முதல்ல என்ன பண்ணியிருப்பாருங்க, ஆங்கில எழுத்தின் மூலமா குறிச்சிருப்பாங்க. ஏன்னா முத முதல்ல கிரேக்கர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, சில குறியீடுகள் மூலமா குறிச்சிருப்பாங்க தனிமங்களை. அதுக்கப்புறம் பிறகு ஜான் ஜேக்கப் பெர்சிலியஸ் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, ஆங்கில எழுத்துக்களை வந்து குறிக்கிற பழக்கத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாரு ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணுல. ஓகேங்களா? அப்போ அந்த ஆங்கில எழுத்தை குறிக்கக்கூடிய முறையை அறிமுகப்படுத்தியவர் வந்து ஜான் ஜேக்கப் பெர்சிலியஸ். ஓகேங்களா? லோத்தர் மேயர், இது இவர் உங்களுக்கு தெரியும். லோத்தர் மேயரை பொறுத்தவரையிலும் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து ஸோ இந்த அணு நிறைகளின் அடிப்படையில் என்ன பண்ணியிருப்பாருங்க, ஆவர்த்தன அட்டவணை வந்து உருவாக்கியிருப்பார். எதன் அடிப்படையில? அணு நிறைகளின் அடிப்படையில முத முதல்ல வந்து அவர் தனிம ஆவர்த்தன அட்டவணை உருவாக்கியவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா லோத்தர் மேயர். இதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து டால்டன், ஜான் டால்டன் உங்களுக்கு தெரியும். ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணுல என்ன பண்ணியிருப்பாருங்க, முதல் முதல்ல அணு கொள்கையை வெளியிட்டவர் வந்து யாருன்னா ஜான் டால்டன் தான். ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணில் முதல் முதலில் அணு கொள்கையை வெளியிட்டவர் யாருங்க, ஜான் டால்டன் தான் முத முதல்ல அணு கொள்கையை வந்து வெளியிட்டிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ இப்போ இது உங்களுக்கு சூப்பர்.
சரி, ஆயிரத்தி எட்நூத்தி எட்டுங்க, மாத்தி சொல்லிட்டேன். ஓகேங்களா? அதை கரெக்ஷன் பண்ணிங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எட்டுல தான் ஜான் டால்டன் முத முதல்ல வந்து அணுக்கொள்கையை வந்து வெளியிட்டிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணுன்றது இவருது ஜான் ஜேக்கப் பெர்சிலியஸ். ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணு இவர் வந்து ஆங்கில எழுத்தை குறிச்சது. முத முதல்ல வந்து அணுக்கொள்கை வெளியிட்டவர் ஜான் டால்டன் ஆயிரத்தி எட்நூத்தி எட்டு. சூப்பர். அடுத்து தேர்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தனிம வரிசை அட்டவணையின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? தனிம வரிசை அட்டவணையின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர். நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்க கெஸ் பண்ணுங்க. சூப்பர். யாருங்க? மென்டலிஃப். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இங்க நீங்க கேள்வியை நன்கா பார்க்கணும். ஸோ முதல் முதல்ல அணு நிறைகளின் அடிப்படையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரைபடம் வரைந்தவர் அப்படின்னா லோத்தர் மேயர். ஓகேங்களா? அணு நிறைகளின் அடிப்படையில தனிமங்களை வச்சு ஒரு வரைபடம் வரைந்தவர் வந்து லோத்தர் மேயர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கிராஃப் ஷீட் வரைஞ்சிருப்பாரு. முதல் முதல்ல தனிமங்களை வந்து அணு நிறைகள் அடிப்படையில ஒரு அட்டவணையா உருவாக்கியவர் யாருன்னா மென்டலிஃப் தான் வந்து முதல்ல வந்து ஒரு அட்டவணையா வந்து உருவாக்கி இருப்பாருங்க. ஓகேங்களா? அதனால தான் அவர் என்ன சொல்லுவாங்க, தனிம வரிசை அட்டவணையின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு மென்டலிஃப் வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, இது வந்து ஏ ஆப்ஷன். சப்போஸ் உங்களுக்கு நவீன அப்படின்ற ஒரு வேர்டு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? நவீன தனிம வரிசை அட்டவணையின் தந்தை, ஓகேங்களா, அப்படின்னு ஒரு வேர்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அப்ப நவீன ஆவர்த்தன அட்டவணை நவீன நவீன தனிம ஆவர்த்தன அட்டவணையின் தந்தைன்னு சொல்லி கேட்டாங்கன்னா மோஸ்ட்லி. ஓகேங்களா? ஏன்னா இவர் என்ன பண்ணியிருப்பாரு, ஸோ எக்ஸ் கதிர்களை பயன்படுத்தி அணு எண்களை கண்டுபிடிச்சிருப்பாரு. அணு எண்களை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அணு எண்களின் அடிப்படையில தனிம வரிசை அட்டவணையை வகைப்படுத்திருப்பாரு. இவரோட என்னன்னு சொல்லுவாங்க, மாடர்ன் பீரியாடிக் டேபிள் அல்லது புதிய தனிம வரிசை அட்டவணை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நவீன தனிம வரிசை அட்டவணைன்னு சொல்லுவாங்க. அதனால நவீன தனிம வரிசை அட்டவணையின் தந்தைன்னு கேட்டாங்கன்னா மோஸ்ட்லி, வெறும் தனிம வரிசை அட்டவணையின் தந்தைன்னு கேட்டாங்கன்னா மென்டலிஸ்ட் தான் வந்து நீங்க எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இது நீங்க கிளியரா ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ லோத்தர் மேயர் வந்து அணுநெறிகளின் அடிப்படையில் வரைபடத்தை வரைகிறாரு. மென்டலிஃப் வந்து அணுநெறிகளின் அடிப்படையில் தனிம வரிசை அட்டவணையை உருவாக்குறாரு. ஸோ மோஸ்ட்லி வந்து அணு எண்களின் அடிப்படையில் வகுந்தாலும் ஒரு நவீன அட்டவணையை உருவாக்குறாரு. இது மட்டும் கிளியரா வச்சுங்க. ஓகேங்களா? இதுல இந்த ரெண்டு பேர் நேரத்தை நம்ம தெரிஞ்சுப்போம். டோபரினர் டோபரினர் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா மும்மை விதி. ஓகேங்களா? தனிமங்களுக்கான மும்மை விதியை வந்து வெளியிட்டிருப்பாருங்க. ஓகேங்களா? அதாவது ரெண்டு தனிமங்களோட அந்த அணு எண்களை எடுத்துப்பாரு. அது ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டால வகுத்தா என்ன நம்பர் வருதோ அதை எடுத்து சென்டர்ல போட்டிருப்பாரு. இதுதான் என்ன சொல்லுவாங்க, மும்மை விதி அப்படின்னு சொல்லிருப்பாங்க. அப்போ மும்மை விதியை வெளியிட்டவர் தான் டோபரினர். ஓகேங்களா? அடுத்து நியூலாண்ட். நியூலாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எண்ம விதின்னு சொல்லுவாங்க. நியூலாண்ட் வந்து என்னதுங்க, எண்ம விதின்னு சொல்லுவாங்க. அதாவது சரிகம பத நிச அப்படின்ற அந்த வேர்டு நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா சால ஆரம்பிச்சு எப்படி சாலைய முடியுமோ அதே போல ஒரு ஒரு தனிமத்தை என்ன பண்ணுவார், அதே தொடர்புடைய பண்பத்தை வந்து எட்டாவது தனிமம் அடுக்குவார். அப்படி அடுக்குனவர் தான் எண்ம விதியின் அடிப்படையில் அடுக்கி பார்த்தவர் தான் நியூலாண்ட். ஓகேங்களா? அப்ப இதெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப நான் தனிம ஒரு சட்டம் உருவாக்கின ஒரு மென்டலிஃப், மும்மை விதி வந்து டோபரினர், எண்ம விதி நியூலாண்டு, மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நவீன த தனிம வரிசை அட்டவணை. ஓகேங்களா? சூப்பருங்க. அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின், ஒரு அணுவில் உள்ள மொத்த புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களின் எண்ணிக்கையின் கூடுதல்.
ஒரு அணுவில் உள்ள சூப்பர் எதுங்க? நிறையன் பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? நிறையன் தான் வந்து இதுக்கான ஆன்சருங்க. ஓகேங்களா? ஸோ இன்னும் தெளிவாக சொன்னோம்னா அணு கருன்னு வேர்டு வந்திருக்கணும். இல்லாமல் இப்படி கூட குழப்பத்தை கொடுப்பாங்க. ஒரு அணுவில் உள்ள நியூட்ரான் பிளஸ் புரோட்டான்களோட மொத்த எண்ணிக்கை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், நிறையன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதே அணு எண் அப்படின்னா ஒன்று எலக்ட்ரானை கணக்கிடுவாங்க, அப்படின்னா புரோட்டானை கணக்கிடுவாங்க. அல்லது அப்படின்ற வேர்டு வரணுங்க. இங்க நல்லா நீங்க நோட் பண்ணணும். புரோட்டான்கள் அல்லது எலக்ட்ரான்கள் அப்படின்னு வந்திருந்தா அது அணு எண். ஒன்று புரோட்டானை கவுண்ட் பண்ணுவாங்க, அப்படின்னா எலக்ட்ரானை கவுண்ட் பண்ணுவாங்க. மற்றும் அப்படின்னு வந்திருந்தா ரெண்டுத்தையுமே சேர்த்து கூடுதல் எடுத்தாங்கன்னா அது வந்து நிறையன். ஓகேங்களா? அப்ப நிறையன் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர். நிறையன் எப்பவுமே ஒரு தனிமத்தோட மேற்பகுதியில குறிப்பாங்க, அணு எண்ண அடிப்பகுதியில குறிப்பாங்க. இது நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இணைதிறன் அப்படின்னா என்னங்க? ஒரு தனிமம் மற்றொரு தனிமமாக கூட அந்த இணையக்கூடிய அதன் திறனை தான் சொல்லுவாங்க, இணைதிறன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து நிறையன் பி. அடுத்த ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். தனிம அட்டவணையை பொறுத்தவரையிலும் இதுல இருந்தா கேள்விகள் வந்து ரிட்டர்னா திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுல எது தவறா இருக்கு அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. இதுல எதுங்க தவறா இருக்கு? சூப்பர், ஏ தாங்க இங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? ஏன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தொகுதி ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா கார மண் உலோகங்கள். அதுக்கு தொகுதி ரெண்டு வந்து கார மண் உலோகங்கள். தொகுதி ஒண்ணு தான் வந்து கார உலோகங்கள். தொகுதி ஒண்ணு தான் எதுங்க? கார உலோகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தொகுதி ரெண்டு வந்து கார மண் உலோகங்கள் அப்படின்னு வரணும். ஓகேங்களா? அப்போ ஏ கூற்று இங்க தவறா இருக்கிறதுனால ஏ தான் இதுக்கான ஆன்சர். தொகுதி பதினாறு வந்து சால்கோஜன் குடும்பம், இது கரெக்ட் தான். தொகுதி பதினேழு ஹாலஜன் குடும்பம், இதுவும் கரெக்ட் தான். தொகுதி பதினெட்டு மந்த வாயுக்கள் அல்லது உயரிய வாயுக்கள், இதுவும் கரெக்ட் தான். அப்ப இங்க மூணுமே கரெக்டா இருக்குது, ஏ மட்டும் தான் தவறா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் ஏ. தொகுதி ரெண்டு வந்து கார மண் உலோகங்கள்னு வந்திருக்கணும். அடுத்து ஆறாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. பூமியில் இரண்டாவதாக அதிகமுள்ள தனிமம் எது? பூமியில் இரண்டாவதாக அதிகமுள்ள தனிமம் எது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்ன நீங்க எடுத்துட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? சோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சிலிக்கான் பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா பூமியில அதிகமா இருக்கக்கூடிய தனிமம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆக்சிஜன். ஆக்சிஜனுக்கு அடுத்த நிலையில தான் எது இருக்குங்க? சிலிக்கான் வந்து இருக்குங்க. அதனால தான் இங்க ரெண்டாவதாக அப்படின்ற வேர்டு இருக்கு. ஓகேங்களா? அப்போ ஆக்சிஜனுக்கு அடுத்த நிலையில்னு கேட்டாலும் சிலிக்கான் தான், இரண்டாவதாகன்னு கேட்டாலும் சிலிக்கான் தான். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஆக்சிஜனை பொறுத்தவரையிலும் நாற்பத்தாறு புள்ளி ஆறு ஏழு சதவீதம் வந்து பூமியில வந்து ஆக்சிஜன் காணப்படுதுங்க. சிலிக்கானை பொறுத்தவரையிலும் இருபத்தி ஏழு புள்ளி ஏழு, ஓகே, கிட்டத்தட்ட அறுபத்தி நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜும் சிலிக்கான் வந்து ஒரு இருபத்தி ஏழு எட்டு பர்சன்டேஜும் வந்து காணப்படக்கூடியதா வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ சிலிக்கான் தான் வந்து செகண்ட் இடத்துல இருக்கக்கூடிய தனிமம். பூமின்னு கேட்டாங்கன்னா சப்போஸ் உங்களுக்கு விண்மீன் அல்லது அண்டம், விண்மீன்கள் அல்லது அண்டத்தில் உள்ள தனிமங்கள்னு கேட்டாங்கன்னா ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம். ஓகேங்களா? ஸோ இது நல்லா நீங்க எடுத்துக்கங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, பொருந்தா ஒன்று எது? பாருங்க, இதுல எது தவறா இருக்கு அப்படின்றத கெஸ் பண்ணுங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் நீங்க எடுத்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி தாங்க இதுக்கான ஆன்சர். டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஏன்பா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, தனிமங்களை மூணா பிரிச்சிருப்பாங்க, உலோகம், உலோக போலி, அலோகம் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இதுல உலோகமும் அலோகமும் எதிர் எதிர் பண்புகளை பெற்றதா இருக்கும். உலோகம் மற்றும் அலோக பண்புகளை சேர்ந்து பெற்றதான் உலோக போலிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுல சிலிக்கான், ஜெர்மானியம், ஆர்சனிக், போரான். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என்னதுங்க, அலோகங்கள். சரிங்க, உலோக போலிகள். இதெல்லாமே உலோக போலிகள்ல வரக்கூடியது. இது வந்து வெள்ளி வந்து உலோகத்தில் வரக்கூடியது. ஓகேங்களா? சோ அப்போ உலகத்திலே அதிக மின்கடத்தும் திறனுடைய தனிமம் அப்படின்னு கேட்டாங்கன்னா வெள்ளி. இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. சில்வர் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு இதுக்கு. அதிக மின்கடத்தும் திறனுடைய உலோகம் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வெள்ளி தான். ஓகேங்களா? இது வந்து உலோகம். மீதி மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க, இது வந்து உலோக போலிகள். ஓகேங்களா? இதுல சிலிக்கான், ஜெர்மானியம் வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கடத்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து எட்டாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அலோகங்களில் கிராபைட் மற்றும் மின்சாரத்தை கடத்த காரணம். சோ அலோகங்கள் வந்து மின்சாரத்தை கடத்தாதுங்க. ஆனா கிராஃபைட் மட்டும் மின்சாரத்தை கடத்தும் பண்பு கொண்டதா இருக்குது. அப்படி கிராஃபைட் மட்டும் மின்சாரத்தை கடத்துவதற்கான காரணம் யாது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? தனித்த எலக்ட்ரான். சி தாங்க இதுக்கான ஆன்சர். நான் நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. ஏன்னா கிராஃபைட்ல ஒரு ஃப்ரீ எலக்ட்ரான், ஒரு தனித்த எலக்ட்ரான் காணப்படுறதுனால அது அந்த மின்சாரத்தை கடத்தும் பண்பு கொண்டதா வந்து காணப்படுதுங்க. ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் தனித்த எலக்ட்ரான். இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விதான். அடுத்து ஒன்பதாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. கார்பனின் அளவை பொறுத்து ஏறு வரிசைப்படுத்துக. சோ கார்பனோட அளவை பொறுத்து என்ன பண்ணிருப்பாங்க, இரும்பை மூணு வகையா பிரிச்சிருப்பாங்க. தேன் இரும்பு, எஃகு இரும்பு, வார்ப்பிரும்பு. ஓகேங்களா? அப்ப ஏறு வரிசைனா குறைவான அந்த கார்பனோட அளவுல இருந்து அதிகமா இருக்கக்கூடிய கார்பனோட அளவோட ஏறு வரிசை எதுன்னு கரெக்டா நீங்க வந்து ஃபைன் பண்ணணும். ஓகே, ஸோ நீங்க ஃபைன் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் உங்களுக்கு அதுக்குள்ள ஒரு சின்னதா ஒரு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். ஓகேங்களா? ஸோ நீங்க ஞாபகம் வச்சுங்க, தேனு, எஃகு, வாரி. ஓகேங்களா? தேனையும் எக்கையும் வாரி வாரி சாப்பிடணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ தேன்லையும் எக்கையும் வாரி வாரி சாப்பிடணும். இல்லைன்னா தேன்ல எக்கு போட்டு வாரி வாரி சாப்பிடணும்னு ஞாபகம் வச்சுங்க. தேன்ல எக்கை ஊற வச்சு வாரி வாரி சாப்பிடணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ என்ன சார் சம்மந்தம் இல்லாம சொல்றீங்க அப்படின்னா சம்மந்தம் இருக்குங்க. பாருங்க, இது ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் விட குறைவா இருந்தா, ஓகேங்களா? So zero point two five விட குறைவான கா கார்பனோட அளவு இருந்தா அது வந்து தேனிரும்பு. ஓகேங்களா? இதே ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ்ல இருந்து டூ ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ்ல இருந்து டூ பர்சன்டேஜ் இருந்தா அது வந்து எஃகு இரும்பு. ஓகேங்களா? டூ பர்சன்டேஜ்ல இருந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வரல இருந்தா கார்பனோட அளவு அது வந்து வார்ப்பிரும்பு. அப்ப நீங்க இந்த மூணு ஞாபகம் வச்சீங்கன்னா உங்களுக்கு தொடர்ச்சியா வரும் பாருங்க. ஜீரோ பாயிண்ட் டூல இருந்து ஜீரோ பாயிண்ட் டூல இருந்து ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ்ல இருந்து டூ, உங்க டூ பாயிண்ட்ல இருந்து டூல இருந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். நீங்க அப்படியே என்ன பண்ணலாம், அடுத்தடுத்த ஆர்டரா நீங்க ஞாபகம் வச்சுக்க ஈஸியா இருக்கும். அப்போ தேன்ல எக்கு ஊற வச்சு வாரி சாப்பிடணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க. அப்ப எங்க இருக்கு பாருங்க, டி தாங்க இதுக்கான ஆன்சர். தேன்ல எக்கு ஊற வச்சு வாரி சாப்பிடணும். அப்ப இதுதான் அந்த கார்பனோட சரியான அளவோட ஏறு வரிசை. ஓகேங்களா? இறங்கு வரிசைன்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ண போறோம், அப்படியே ரிப்பீட்டா வந்து மாத்தி போட போறோம். சூப்பருங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இதுவரை அங்கீகரிக்கப்பட்டுள்ள தனிமங்களின் எண்ணிக்கை யாது? இதுவரை அங்கீகரிக்கப்பட்டுள்ள தனிமங்களின் எண்ணிக்கை யாது? ஸோ புக்கை பொறுத்தவரையிலும் நூத்தி பன்னிரெண்டு அப்படின்னு நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு நூத்தி பதினாறு வந்து ஆப்ஷன்ல இல்லை, ஓகேங்களா, சி ஆப்ஷன் இல்லைன்னா நீங்க வந்து நூத்தி பன்னெண்டு எடுத்துக்கலாம். ஆனா நூத்தி பதினாறு ஆப்ஷன் இருந்தா நீங்க நூத்தி பதினாறு தான் வந்து எடுக்கணுங்க. ஓகேங்களா? ஏன்னா இறுதியா இந்த ஐயூபேக், ஓகேங்களா, ஐயூபேக் தெரியும் இல்லையா? ஐயூபேக் தான் வந்து தனிமங்களை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம், International Union of Pure and Applied Chemistry அப்படின்னு சொல்லுவாங்க. இதனோட தலைநகர் வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்குங்க? சுவிட்சர்லாந்துல வந்து இருக்குங்க. ஓகேங்களா? சுவிட்சர்லாந்துல இருக்கு இதனோட தலைநகர். ஸோ இவங்க தான் வந்து என்ன பண்ணுவாங்க, தனிமங்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க. இவங்க லாஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு தனிமங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்துருந்தாங்க. அப்போ ஏற்கனவே நூத்தி பன்னெண்டு தனிமங்கள் அங்கீகரிக்கப்பட்டிருந்தது. இந்த நாளோட சேர்த்து நூத்தி பதினாறு தனிமங்கள் வந்து இப்போ அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ சமீபத்தில் நூத்தி பதினாறா வந்து மாறி இருக்குங்க. ஸோ ஆனால் புக்கில் நூத்தி பன்னெண்டு தான் இருக்கும். ஓகேங்களா? சப்போஸ் நூத்தி பதினாறு ஆப்ஷன் எல்லாம் நீங்க நூத்தி பன்னெண்டு வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? சரிங்க. அடுத்து இந்த வீடியோல உங்களுக்கான ஒரு கொஸ்டின் கொடுக்கப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம நான்காவது நான் சரி இப்போ லாஸ்டா ஒரு நான்கு தனிமங்கள் இணைச்சாங்க, அங்கீகரிச்சாங்கன்னு சொன்னீங்களா? அந்த நான்கு தனிமங்கள் இங்க வந்து கொடுக்கப்பட்டிருக்குங்க. இதுல எது தவறா இருக்கு அப்படின்றத நீங்க வந்து கெஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ கோப்பரென்சியம் நூத்தி பதிமூணாவது தனிமம், மாஸ்கோவியம் நூத்தி பதினைந்தாவது தனிமம், டென்னிச்சன் நூத்தி பதினேழாவது தனிமம், ஒகனஷான் நூத்தி பதினெட்டாவது தனிமம். இதுல எது வந்து தவறா இருக்கு அப்படின்றத நீங்க கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்துங்க. தெரியலனாலும் வெயிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ போடுறப்போ இதுக்கான ஆன்சரை நான் உங்களுக்கு சொல்லிட்டு தான் அடுத்த வீடியோவில் பத்து கொஸ்டின் உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஏன்னா நம்ம நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கோம். அந்த எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே உங்களுக்கு பயங்கர தகவல்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் வந்து நம்புறேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க, கமெண்ட்டை போடுங்க. ஓகேங்களா? கொஞ்சம் உங்க மார்க்கை சொல்லுங்க. கொஞ்சம் என்கரேஜ் பண்ணீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும், இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்றதுக்கு வந்து நான் வந்து எனக்கு கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கும். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.